ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Thilagam 2026. நம்ம இதை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு ஒரு சீரீஸ் வந்து ஷார்ட்ஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணோம் சார், ஞாபகம் இருக்குங்களா? ஒரே ஒரு கிளாஸ் கொடுத்தேன். அது சப்ஜெக்ட் கண்டென்ட்டு நிறைய பேர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுங்க, ரொம்ப முக்கியமானது எல்லாமே கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, ஓகே, கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக கொடுத்தா இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. சரி, ஓகே, ஜனவரி 26லேருந்து இதை தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற சீரியஸ் வந்து கண்டினியூவாக உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். அது வந்து சப்ஜெக்ட் ரிலேட்டடாக இருக்கிறதாலும் இருக்கலாம், இல்லை கரண்ட் அஃபேர்ஸில் ரொம்ப முக்கியமானதாகவும் இருக்கலாம். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம தனியாக பார்ப்போம். இருந்தாலும் இதுவும் ஏன்னா சில ஒரு டீ டைம் பிரேக்கு, ஒரு ஜஸ்ட் ஒரு 1 மினிட் டைம் கிடைக்குது அப்படிங்கிறப்ப ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்கும்போது அது வந்து என்றைக்குமே உங்களுக்கு நல்லா மனசில் பதியும். அதுக்காகத்தான் இந்த எஃபர்ட் பண்ணுறேன். சரி, ஓகே, இப்போது தமிழ்நாடு அரசு, இது வந்து பொங்கலுக்கு முன்னாடி வந்த கரண்ட் அஃபேர்ஸ் தான், இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தமிழ்நாடு அரசு விருதுகள் அறிவிச்சிருந்தாங்க இல்லையா, அது யார் யாருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானதை மட்டும் நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் 1 மினிட் வீடியோவாக தான் இருக்கும். இது கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுறதுனால கிளாஸ் 1ங்கிறதுனால கொஞ்சம் 2 மினிட் வீடியோ மாதிரி இருக்கும். சரி, ஓகே, பாருங்கள். முன்னாள் தலைமைச் செயலாளரும், இவங்க யாருன்னு நமக்கு தெரியும், ஃபோட்டோவில் தெரிகிற இவங்க யாருன்னு நமக்கு தெரியும். முன்னாள் தலைமைச் செயலாளரும் எழுத்தாளருமான வே. இறையன்பு IAS அவர்களுக்கு தமிழ் தென்றல் திருவிக்கா விருது தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. சரிங்களா? முன்னாள் தலைமைச் செயலாளரும் எழுத்தாளருமான ஓய்வு பெற்ற வே. இறையன்பு IAS அவர்களுக்கு தமிழ் தென்றல் திருவிக்கா விருது தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. ஓகே, அடுத்தது யாருக்கு என்ன விருதுன்னு பார்ப்போங்களா? சரி, ஓகே, நிறைய பேர் நம்ம டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ட்ஸ் நிறைய பேர் வே. இறையன்பு IAS அவர்களுடைய மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்செலாம் கேட்டிருப்பீங்க. கேட்காதவங்க ஒன்ஸ் வந்து அவங்களோட ஸ்பீச்செல்லாம் கேட்டு பாருங்கள், உண்மையிலேயே ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஓகே, அடுத்தது யாருக்குன்னு பார்ப்போம். தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் அ. அருள்மொழிக்கு தந்தை பெரியார் விருது கொடுத்துருக்காங்க. வழக்கறிஞர் அ. அருள்மொழி அவர்களுக்கு தந்தை பெரியார் விருது தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேப்பருக்கு ஒரு நோட் இருக்குன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை தெரிஞ்சுக்கோங்க சீரியஸ்க்காகவே நீங்கள் தனியாக எதையாவது ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேப்பரோ ஒரு நோட்டோ ஒன்று குட்டியாக ஒன்று போட்டு வச்சுட்டிங்கன்னா அந்த கண்டென்ட்டெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது எல்லாமே எக்ஸாம் டைமில் ஒரு ரிவைஸ் பண்ணிட்டு போகலாம். சரிங்களா? ஓகே, அடுத்தது இந்த ஃபோட்டோ பாருங்கள். கவிஞர் நெல்லை ஜெயந்தாக்கு தமிழ்நாடு அரசின் 2025ஆம் ஆண்டுக்கான மகாகவி பாரதியார் விருது தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது.
கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் 2025ஆம் ஆண்டுக்கான மகாகவி பாரதியார் விருது தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அப்போது மகாகவி பாரதியார் விருது 2025ஆம் ஆண்டுக்கான மகாகவி பாரதியார் விருது பெற்றவர் யார் அப்படின்னா கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்கள். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இந்த ஃபோட்டோ பாருங்கள். கவிஞர் யுகபாரதி அவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் 2025ஆம் ஆண்டுக்கான பாவேந்தர் பாரதிதாசன் விருது தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அப்போது இதுக்கு முன்னாடி பார்த்தது மகாகவி பாரதியார் விருது யார் வாங்கினாங்கன்னு பார்த்தோம். இது வந்து கவிஞர் யுகபாரதி அவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் 2025ஆம் ஆண்டுக்கான பாவேந்தர் பாரதிதாசன் விருது வந்து தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அந்த ஃபோட்டோ நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு ஐடென்டிஃபை ஆயிடணும். நெக்ஸ்ட் பாருங்கள், விசிக பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் எம்எல்ஏ அவர்களுக்கு அம்பேத்கர் விருது தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. சரிங்களா? இதுதான் லாஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸு இன்னைக்கு. இதையும் தெரிஞ்சுக்கோங்க. கிளாஸ் 1ஓட லாஸ்ட் பார்ட் இதுதான். விசிக பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் எம்எல்ஏ அவர்களுக்கு அம்பேத்கர் விருது தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. ஒரு ரீகேப் பார்க்கலாங்களா? 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தென்றல் திருவிக்கா விருது பெற்றவர் யார்? முன்னாள் தலைமைச் செயலாளரும் எழுத்தாளருமான வே. இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள். ஓகே, 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ்நாடு அரசு அறிவித்த தந்தை பெரியார் விருது யாருக்கு அறிவிச்சிருந்தாங்க அப்படின்னா வழக்கறிஞர் ஆ. அருள்மொழி அவர்களுக்கு. 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ்நாடு அரசின் மகாகவி பாரதியார் விருது கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்களுக்கு. 2025ஆம் ஆண்டுக்கான பாவேந்தர் பாரதிதாசன் விருது தமிழ்நாடு அரசு யாருக்கு அறிவித்துள்ளது அப்படின்னா கவிஞர் யுகபாரதி அவர்களுக்கு. 2025ஆம் ஆண்டுக்கான அம்பேத்கர் விருது யாருக்கு தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசிக பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் எம்எல்ஏ அவர்களுக்கு. Okay friends, thank you. 5 minute video introduction இருந்ததுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சரி, ஓகே, கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.